நம்ம MALUMICHAMPATTI போடிபாளையம் ஏரியாவில் சூப்பரான ப்ராப்பர்ட்டி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. 7 வருஷம் ஆன பழைய வீடு தான் பார்க்க போகிறோங்க. 2 வீடு ஒரே இடத்துல அமைஞ்சிருக்குங்க. ஒரு ஓட்டு வீடு ஒன்றும் ஒரு ஆர்சி வீடு ஒன்றும் வந்திருக்கு. ஓட்டு வீடு 23 லட்சம் சொல்கிறாங்க. ஆர்சி பில்டிங் 1 BHK வீடு 37 லட்சம் சொல்கிறாங்க. ஆர்சி பில்டிங் 3 சென்ட் லேண்டுங்க. ஓட்டு வீடு 2 சென்ட் லேண்டுங்க. மெயின் ரோட்லேருந்து வெறும் 50 மீட்டர் தொலைவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. போடிபாளையம் பஞ்சாயத்து ஆஃபீஸ் பக்கத்தில் தான் அந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. 2 EB line available இருக்குதுங்க. 2 வாட்டர் லைனும் அவைலபிள் இருக்குதுங்க. வீடு ரெண்டுமே நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது. மலுமிச்சம்பட்டியிலேருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. பில்டிங் கட்டி 7 வருஷம் ஆச்சுங்க. லேண்டோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஃபுல்லாகவே வீடு அமைஞ்சிருக்கிறங்காட்டி சேஃப்டிக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. பெஸ்ட் லோ பட்ஜெட் ஹவுசஸ்ங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பேங்க் லோன் ஃபெசிலிட்டியும் தாராளமாக பண்ணி தரலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின ஃபுல் டீட்டெயிலும் கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடு இல்லை நிலவிக்கு எங்கள் உதவி தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.